கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். எல்லா வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் எழுப்புங்கள். எப்போதும் தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்யுங்கள். இதில் உறுதியாய் நிலைத்திருந்து விழிப்பாயிருங்கள். இறைமக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபம் எப்போதும் நாம், நமது குடும்பம், நமது தேவைகள் என்று சுயநலமாகவே உள்ளது. மேலும் நமக்கு ஏதாவது பிரச்சனை, தேவை என்றால் மட்டுமே நம் வாழ்வில் ஜெபம் இருக்கும். எல்லா வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் எழுப்புங்கள். எப்போதும் தூய ஆவியின் துணை கொண்டு ஜெபியுங்கள். இறைமக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள் என்று வேதம் கூறுகிறது. நம் வாழ்வின் எந்த தேவையாயிருந்தாலும் அதை இயேசுவிடமே கேட்க வேண்டும். நமக்கு என்று சுயநலமில்லாமல் அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். யோபு தன் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு தான் இழந்த எல்லாவற்றையும் இருமடங்காய் திரும்ப பெற்றான் என்று வேதம் கூறுகிறது. ஆம், நாம் மற்றவர்களுக்காய் மன்றாடும் போது இறைவன் நம் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். நாம் கேட்கும் எல்லாவற்றையும் நமக்கு தருவார். எப்போதும் தூய ஆவியின் துணையோடு ஆவியிலே நிரம்பி ஜெபிப்போம். நம்மால் ஜெபிக்க முடியாத நேரங்களிலெல்லாம் தூய ஆவியார் நமக்காக ஜெபிப்பார். அப்படிப்பட்ட உற்சாகத்தின் ஆவியை இறைவனிடம் கேட்போம். அன்பு இறைவா, யோபு எல்லாவற்றையும் இழந்த நிலையிலும் தம் நண்பர்களுக்காக மன்றாடினார். எங்களுக்கு அப்படிப்பட்ட சுயநலமில்லா ஜெப ஆவியை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.